நல்ல நேரம் காத்துட்டு இருக்காதுல்லப்பா, கொஞ்சம் நீ உட்கார முடியுமா? உனக்கு சம்மதம் இருந்தாதான்.
கண்டிப்பா சார். அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா உட்காடுறேன் சார்னு சொல்ல வந்தேன்.
சரி போய் உட்காருப்பா. மகா, இன்னும் ஏன் கவலைப்பட்டுட்டே இருக்க? சிரி.
ப்ரொஃபசர், இது கரெக்டாக வருமா?
அதெல்லாம் கரெக்டா வரும். நீ போய் சிவானியா கூட்டிட்டு வா.
ஓ, லாஸ்ட் பொண்ணோட பேர் சிவானியா?
சரிங்க ப்ரொஃபசர். இந்தாங்கண்ணே.
என்னம்மா சொன்ன?
என் பொண்ணு உங்க மடியில உட்காந்து காது குத்த போறா. நீங்க எனக்கு அண்ணன் தானே?
ஆ, நான் உனக்கு அண்ணன் தான்மா.
இந்தாங்க பிடிச்சிக்கோங்க.
ஆ, கொடு கொடு. யார் மடியில் உட்காந்துருக்கீங்க? மாமா மடியில் உட்காந்துருக்கீங்களா? சிவானி, நான் தான் உன்னோட மாமா. இவங்கெல்லாம் நம்மளை பிரிச்சுட்டாங்கல்ல, நம்ம பெரிய பிள்ளையாகி கண்டிப்பா சந்திப்போம், சரியா?
என்னாச்சுண்ணே?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பாப்பா அழகா இருக்கா, அதான் சொல்லிட்டு இருந்தேன் அவள்கிட்ட.
அவள்கிட்ட சொன்னா அவளுக்கு என்னன்னே புரியும்.
டேய், எங்கடா போயிட்டு வரீங்க?
ஏங்க எங்கங்க போனீங்க?
அது ப்ரொஃபஸர், அது நாங்கள் அங்கே இவன் தான் சஞ்சய். சஞ்சய் அழுதுட்டே இருந்தான், சமாதானப்படுத்த லேட் ஆயிடுச்சு.
ஹலோ, ரெண்டு பேரும் உண்மையை சொல்லுங்க, எங்க போயிட்டு வரீங்க?
உண்மையை தான் சொல்றோம் சாரதா. சஞ்சய் தான் அழுதுட்டே இருந்தான், சமாதானப்படுத்த கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி இப்போ என்ன, உட்காரலாம்ல எல்லாரும்? ஓ, நம்ம இப்போ எந்திரிக்கணுமா?
அதெல்லாம் யாரும் உட்கார தேவையில்ல, இவரே உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சவரே எந்திரிக்க ஒன்றும் வைக்க வேணாம்.
நீங்க யாரு? அது நான் இங்க.
இதெல்லாம் ரொம்ப முக்கியமா? பொண்ணுக்கு அப்பாவாடா நீ, சீக்கிரம் வர தேவையில்ல.
Sorry professor.
நல்லா திட்டுங்க ப்ரொஃபசர், உங்க வார்த்தைக்கு மட்டும்தான் அடங்குறது.
டேய், உனக்கும் தான் சொல்றேன், ஒரு மாமா ஸ்தானத்துல இருக்க வந்து சீக்கிரமா உட்கார தேவையில்ல.
மன்னிச்சுக்கோங்க ப்ரொஃபசர்.
எங்கடா அவன்?
அதோ அதோ அங்க வரான், மாட்டி விட்டானே.
நீ எங்கடா போயிட்டு வர?
அது ப்ரொஃபசர், அங்க அங்க நல்லா சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்க போனேன் ப்ரொஃபசர்.
சாப்பாடு
ம்
ரெடி ஆயிடுச்சான்னு நீ பொறுப்பா பார்க்க போன?
ம் ஆமா ப்ரொஃபசர்.
டேய் டேய் டேய், சின்ன வயசுல தான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன்டா, என்கிட்டயே உருட்டாத. நீ எல்லாம் இந்த மாதிரி பொறுப்பான விஷயம்லாம் பார்க்க போனேன்னு வையேன், கீழே இருக்கிற பூமியே வெடிஞ்சிரும்.
சிரிக்கிறீங்களா? நல்லா சிரிங்கடா, இப்படி மாட்டி விட்டீங்களேடா.
என்ன லுக் அங்க?
ஒன்றும் இல்லை ப்ரொஃபசர்.
ஏங்க உண்மையிலே நீங்க சமையலை பக்கம் தான் போனீங்களா?
ஆமாண்டா செல்லம். டேய் போதும், இவங்க வேற. நல்ல நேரம் போய்கொண்டே இருக்குது, ஆரம்பிக்கட்டா?
நீங்க ஆரம்பிங்க, இவங்க அப்படிதான் லூஸ் மாதிரி பேசிட்டே இருப்பாங்க.
பேசினது ஃபுல்லா இவரு, நம்மளும் சொல்ல வேண்டியது.
என்ன கேட்கல?
ஒன்றும் இல்லை ப்ரொஃபசர், மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் ஆரம்பிங்கன்னு சொன்னேன்.
அந்த காது குத்தியாச்சு, இப்ப இந்த காது குத்திடுறேன்.
ஆ சரி, அழாதடமா, அழாத அழாத அழாத.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
டி, ஏன்டா சிரிக்கிற?
இந்த சிவானி பாத்தீங்களா எப்படி அழுகுறான்னு? நான்லாம் அழுகவே மாட்டேனே.
ஐயோடா, ரொம்ப சிரிக்காத. ஏங்க, ஏதாவது சொல்லுங்க.
சொல்றேன். டேய் சஞ்சய், வாயை மூடிட்டு நில்றா. போ டாடி. ஏய் சிவானி, என்ன வலிக்குதா? காது ரொம்ப வலிக்குதா?
போடா. டேய், தங்கச்சி கிட்ட வச்சுக்காத.
போனா.
சரி சரி, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சிச்சு. மகா, அவளை சமாதானப்படுத்து.
ஆ சரி ப்ரொஃபசர். அண்ணா தாங்க.
ஆ ஆ இந்தாம்மா. இதாம்மா நடந்துச்சு. இதனால தான் அந்த கடைக்குட்டி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்.
பாரா, நமக்கே தெரியாம யாருக்குமே தெரியாம மாமா மடியில தான் உட்காந்து நான் காது குத்தி இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஸ்கூல்ல நம்மள சிவானின்னு சொன்னனால மாமாக்கு இப்ப நம்ம தான் எதுவும் டவுட் வரல. நல்ல வேளை எல்லாரும் சஞ்சயையும் டே டேன்னு தான் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சஞ்சய்னு யாரும் பேரும் சொல்லல. சரி அங்கிள், அங்க உள்ள பிள்ளைங்களோட எல்லா நேமுமே உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியுமா. மகாவோட ஃபர்ஸ்ட் குழந்தை பேர் வந்துட்டு ஸ்வேதா, அடுத்து சுபின், அடுத்து சிவானி, அப்புறம் பக்கத்தில் சாரதான்னு ஒருத்தவங்க நின்னுட்டு இருந்தாங்க. அவங்களோட புள்ள வந்துட்டு ரெண்டு ட்விங்ஸு. ஒருத்தவன் பேர் ஹரிஷ், இன்னொருத்தவன் பேர் ஹரி. ஆனால் அதுக்கப்புறமா அவங்களோட சித்தப்பா சித்தி வந்துட்டு அசோக்குன்னு மாற்றிட்டதா சொல்லிட்டு இருந்தாங்க அங்கே.
பரவாயில்லையே. இன்னொரு ஆண்டி சொன்னீங்கல்ல அங்கிள், அவங்களோட மக பேரு ஒரு குட்டி குழந்தை இருந்ததா சொன்னீங்களே.
குட்டி குழந்தையா அப்படின்னு யாரும்? ஆ பக்கத்தில் ஹாசினின்னு ஒருத்தவங்க, அவங்களோட பிள்ளை வந்துட்டு அது பேர் கூட ஏதோ லாவண்யாவா, லக்ஷனா.
ஓ ஓகே அங்கிள், வேற யாரையும் தெரியாதா?
வேற இந்த சைடு ஏதோ ஒரு குட்டி பையன் நின்றுட்டு இருந்தாமா, பேர் ஏதோ சொன்னாங்க. அது அவங்க அப்பா தான் ஒரே ஒரு தடவை சொன்னாங்க, அது ஞாபகம் வரமாட்டேங்குது. ஏமா கேட்குற?
சும்மாதான் அங்கிள். அப்போ எங்க அம்மாவுக்கு உங்களை அடையாளம் தெரியல அங்கிள்?
உங்க அம்மாவா?